கதிரவனின் கதிராகவும் ஒளி தரும் நிலவாகவும் தமிழீழத்தின் விடிவினை காண வானத்திலே காத்திருக்கும் தியாக திருவுருவத்தின் திலீபன் அண்ணா, உங்கள் தியாகத்தின் திருநாளில் வணங்குகிறோம்.
வணக்கம், welcome to Senthanalan YouTube channel. இப்போ நம்ம எவ்விடத்துக்கிட்ட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு காந்தி பார்க்கு கிட்ட இருக்கோம். இடத்துக்கிட்ட என்னத்துக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மட திலீபன் அண்ணாவோட நினைவு ஊர்தி போய்கொண்டிருக்குது. அதாவது இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு வடக்கு கிழக்குல இருக்கிற 8 மாவட்டங்களூடாகவும் 26ஆம் தேதி யாழ்ப்பாணத்துல திலீபன் அண்ணாட தூவியில போயிட்டு இந்த ஊர்தி சென்றடையும் போகுது. வடக்கு கிழக்குல இருக்கிற 8 மாவட்டத்துக்கும் போகுது இந்த பயணம். 26 யாழ்ப்பாணத்துல திலீபன் அண்ணாட தூவியில சென்று இந்த ஊர்தி முடியுது.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் 38வது ஆண்டு நினைவின் ஆரம்ப நாளான இன்று செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த ஊர்தி பவனியானது எமது தென் தமிழீழமாக இருக்கக்கூடிய அம்பாறை மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது எங்கள் மீன்பாடும் தேன்னாடாம் மட்டு மாநகருக்கு வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த ஊர்தியானது 15, 12 தினங்களாக சென்று எமது யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற நல்லூரிலே அன்னார் அவர்களின் உண்ணாவிரதம் இருந்த அந்த புனித பூமியிலே சென்று இறுதி வணக்கம் எதிர்வரும் 26ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. உண்மையிலே இந்த 38 ஆண்டுகளில் நாங்கள் கண்ட விடயம் என்னவென்று நாங்கள் பார்க்க வேண்டும். எமது இந்த விடுதலை போராட்டத்தில் ஒரு அந்நிய ஆக்கிரமிப்பு படையாக இந்தியாவின் சமாதான படை என்ற கூறுகின்ற ஜே.ஆர். ஜெயவர்த்தனா அவர்களினால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பால் இங்கே வருகை தந்த அந்த அந்நிய நாட்டு படையானது பல்வேறுபட்ட துன்பியல் சம்பவங்களையும் பல்வேறுபட்ட இனப்படுகொலைகளையும் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு சார்பாக அல்லது ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு சமனாக செய்த ஒரு துப்பாக்கிய நிலையிலே நாங்கள் அன்று சந்தித்திருந்தோம். அந்த அந்நிய படைகளை இந்த மண்ணிலே இருந்து அவர்களின் கோரிக்கைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி பாரத தேசத்தில் நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த மண் மட்டக்களப்பில் இருக்கின்றது காந்தி சதுக்கம் என்று கூறுகின்ற இடம். இந்த காந்தி அவர்கள் அகிம்சை ரீதியாக ஒரு விடுதலையை பெற்றவர் என்ற காரணத்தினால் அந்த அகிம்சை ரீதியாக அந்த தியாகத்தை மூலமாக அகிம்சை ரீதியான போராட்டத்தை ஒரு விடுதலை வீரனாக ஒரு மருத்துவ பீட மாணவனாக அவர் அங்கே செய்த போது அதனை எள்ளளவும் கணக்கெடுக்காதன் காரணமாக எமது இந்த மண்ணிலே ஆகுதியானார். அவர் ஆகுதியாகின்ற போது கூறிய வார்த்தை என்னவென்றால், நிச்சயமாக எமது இந்த மண் விடுதலை பெறும், அந்த விடுதலைக்காக மக்கள் அணிதிரண்டு ஒற்றுமையாக எமது விடுதலை கிடைக்கும் வரை நாங்கள் ஒற்றுமையாக போராட வேண்டும் என்ற விடயத்தை தான் கூறியிருந்தார். இன்று வரை 38 வருடங்களாக பல்வேறுபட்ட ஆட்சிகளிலே பல்வேறுபட்ட ஜனாதிபதிகளின் தலையிலே நாங்கள் பல்வேறுபட்ட இனப்படுகொலைகளை பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது குறிப்பாக 1994ஆம் ஆண்டு இலங்கையில் ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்க அவர்கள் 96ஆம் ஆண்டு செய்த படுகொலையில் நிமித்தமாக 140க்கு மேற்பட்ட தமிழரின் எலும்பு கூடுகள் சாட்சியமாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த 240க்கு மேற்பட்ட எலும்பு கூடுகள் இப்பொழுது சாட்சியமாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த திலீபன் அவர்களின் 38வது ஆண்டை நாங்கள் கூறுகின்ற போது இப்பொழுது ஜெனீவா மனித உரிமை ஆணைக்குழுவிலே 60வது கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் கோருகின்ற விடயங்கள் எல்லாம் ஒற்றுமையாக என்னவென்றால், இந்த இனப்படுகொலைக்காக உள்நாட்டு பொறிமுறை என்பது நாங்கள் அதை நிராகரித்து விட்டோம். சர்வதேச நீதி மூலமாகத்தான் எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதி மூலமாகத்தான் எங்கள் திலீபன் அவர்கள் கண்ட கனவு நிறைவேற வேண்டும். பலர் கூறுகின்ற போது நாங்கள் இப்பொழுது கோரிக்கைகளையோ வேண்டுகோளையோ நாங்கள் விடவில்லை. இப்பொழுது நாங்கள் கோருகின்ற விடயம் என்னவென்றால், சர்வதேசத்துக்கு நாங்கள் உடனடியாக நாங்கள் இந்த விடயத்துக்கான ஒரு தீர்வை தாருங்கள் என்பதைத்தான் தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ஆகவே இந்த தினமானது இந்த 15ஆம் நாள் அவர்கள் போர் உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த 12 தினங்களிலே ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும். அந்த மாற்றம் என்பது சர்வதேச ரீதியாக ஊடாக இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த 60வது மனித உரிமை ஆணைக்குழுவிலே அழுத்தங்கள் வருவதற்கு இந்த தியாகமும் ஒரு தியாகி திலீபன் அவர்களின் தியாகமும் ஒரு விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்ற அதே வேளையில் தியாகி திலீபன் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்து சரியாக 9 மாதத்தினால் என்று நினைக்கின்றேன். மட்டக்களப்பிலே எங்கள் அன்னை பூவதி அவர்களும் எங்கள் மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலே அதே இந்தியா படைக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்த வரலாறு இருக்கின்றது. ஆகவே வடக்கும் கிழக்கும் தமிழரின் தாயகம் என்பதற்கு ஒரு தாயும் ஒரு மகனும் உண்ணாவிரத தியாகத்தில் இருந்து உயிர் நீத்தார்கள். அவர்களை நாங்கள் என்றும் உயிருள்ளவரை நாங்கள் நினைவு கூறுவோம். அவர்களின் தியாகம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதை இந்த இடத்திலே இன்று நாங்கள் உறுதி கூறுகின்றோம்.
அண்ணன் திலீபன் அவர்களின் 38வது நினைவு தினத்தினில் நாங்கள் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இந்த அஞ்சலி நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மிகவும் 87ஆம் ஆண்டு இதே நாளில் மிக எழுச்சியுடன் அந்த போராட்டம் நல்லூர் கந்தசாமி ஆலயத்துக்கு முன்றலில் தொடங்கப்பட்டது. மிக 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 சாதாரணமான 5 கோரிக்கைகளை தான் அவர் முன்வைத்திருந்தார். அந்த ஐந்து கோரிக்கைகளும் மிக நினைத்தால் ஒரு 2-3 மணித்தியாலத்தில் தீர்க்கக்கூடிய கோரிக்கைகளாகத்தான் அந்த 5 கோரிக்கைகளும் இருந்தது. அதே நேரத்தில் அந்த கோரிக்கைகளை அந்த நேரத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பிரகாரம் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு கூட்டு பொறுப்பாக இருந்தது இலங்கை அரசுக்கும் இந்திய அரசுக்கும். ஆனால் திட்டமிட்ட வகையில் ஒரு துளி நீர் கூட இல்லாமல் உயிர் நீந்த அந்த சம்பவத்தை நாங்கள் நினைக்கும் பொழுது மிகவும் கவலையா இருக்கின்றது. பாரதம் இன்றைக்கு நாங்கள் நன்றியோடு இந்த மண்ணில் கூட இந்த மகாத்மா காந்திக்கான ஒரு பூங்காவை அமைத்து அழகு பார்க்கிற ஒரு சமூகமாகத்தான் நாங்கள் இன்று வரையும் இருக்கின்றோம். என்றைக்குமே நாங்கள் இந்தியாவுக்கு நன்றி கெட்ட சமூகமாக இருந்தது கிடையாது. ஆனால் இன்று வரையும் வந்து எமது போராட்ட காலங்களில் எமது நியாயமான நீதியான 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் வரைக்கும் இந்தியா எங்களுக்கு செய்தது கடும் தொடர்ச்சியான துரோகங்களை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் தங்களுடைய நிலப்பாட்டில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். இங்கு ஒரு இனம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்களது கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் அனைத்துமே அழிக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்பாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் இந்த அனுர அரசும் விதிவிலக்கல்ல. இது போன்ற பல செயற்பாடுகளின் ஊடாக எமது வாழ்வியலையும் பண்பாட்டையும் அழிப்பதனூடாக கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்பு இந்த மண்ணில் அரங்கேறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவற்றை எல்லாத்துக்கும் விரிவாக அதே நேரத்தில் சமகாலத்தில் 60வது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாங்கள் மிக எழுச்சியாகத்தான் இதை நாங்கள் இன்றும் நினைவு கூறுகின்றோம். இந்த போராட்டமானது அவர்கள் மூட்டிய தீயானது தொடர்ச்சியாக அகிம்சை வழியில், அகிம்சையை நாங்கள் என்றும் கைவிட்டவர்கள் அல்ல.
ஆயுத போராட்டம் கூட நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டதல்ல. எனவே அகிம்சை வழியில் நாங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற சட்டங்களை மதித்து அதற்கூடாக எமக்கான இன விடுதலைக்காகவும் எமக்கான நீதியை தேடிக் கொள்ற போராட்டங்களும் தொடர்ச்சியாக நடக்கும். இருந்தாலும் உள்நாட்டு பொறிமுறை கூடாக இந்த நாட்டில் நீதி கிடைக்கப்படாது என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஏனென்றால் 2009ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவுக்கு வந்ததுக்கு பின்னர் 16 ஆண்டுகள் ஓடிவிட்டது. அதற்கு பிறகு வந்த எந்த ஒரு ஆட்சியாளர்களும் தங்களுடைய மன சாட்சியாகவோ அல்லது மன சுத்திகரிப்போடையோ அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. அதனால் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இனியும் நாங்கள் ஏமாற முடியாது என்பதனை வலியுறுத்தி தொடர்ச்சியாக இந்த இன அழிப்புக்கு சர்வதேச நீதி வேணும் என்பதை கேட்டு விடைபெறுகிறேன்.
இன்று தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய 38வது நினைவேந்தலின் முதலாம் நாளை நாங்கள் அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவேந்தல் நிகழ்வானது தென் தமிழீழத்தின் அம்பாறை மண்ணில் ஆரம்பித்து இன்று மட்டக்களப்பை வந்தடைகின்றது. இது தொடர்ந்து திருகோணமலை, மன்னார், முல்லைத்தீவு, தமிழீழத்தில் உள்ள 8 மாவட்டங்களிலும் இது மக்களின் அஞ்சலிக்காக கொண்டு செல்லப்பட இருக்கின்றது. திலீபன் அண்ணா அவர்கள் இந்த உலகத்திலே எவருமே செய்ய முடியாத ஒரு தியாகத்தை செய்திருக்கின்றார். ஒரு துளி நீரை கூட அருந்தாது தனது உயிரை இந்த இனம் நிம்மதியாக சுதந்திரமாக இந்த நாட்டிலே இருக்கின்ற ஏனைய சமூகங்களைப் போல ஏனைய இன மக்களைப் போல சம உரிமையோட அடிமை வாழ்வில் இருந்து விடுபட்டு வாழ வேண்டும் என்பதற்காக அவர் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி தன்னை முழுமையாக இந்த இனத்துக்காக தியாகம் செய்தார். உண்மையிலே காந்திய தேசத்தினுடைய அந்த முகத்திரையை கிழித்த பெருமை எங்களுடைய அண்ணாவை சாரும். அவருடைய 5 அம்ச கோரிக்கைகள் எங்களுடைய இந்த மண்ணிலே ஆக்கிரமிப்பு சமாதான நோக்கத்தோடு இங்கே இறங்கிய இந்திய படை அவர்கள் எங்கள் மீது, எங்கள் இன மக்கள் மீது மேற்கொண்ட அடாவடிகளை தடுத்து நிறுத்தும் முகமாக அவர் கொதித்தெழுந்தார். அன்றே அவர் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தனது அந்த தியாக போரை ஆரம்பித்து மூட்டிய தீ இன்று வரை வடகிழக்கிலே இருக்கின்ற மக்களுக்கு அது தொடர்ந்தும் எரிந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மக்கள் நிம்மதியாக இந்த மண்ணிலே வாழ்வதற்காக அவரை தொடர்ந்து இந்த வடகிழக்கிலே பல்லாயிரக்கணக்கான எங்களுடைய இளைஞர் யுவதிகள் தங்களுடைய அந்த உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். இந்த தியாகம் என்பது நிச்சயமாக இந்த மண்ணிலே ஒரு பேரெழுச்சியோட எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் அந்த எழுச்சியாக எங்களுடைய விடுதலை தீயை மூட்டுவதற்காக தொடர்ந்து எழுகின்ற பொழுதுதான் இந்த இன மக்கள் நிம்மதியாக தங்களுடைய விடுதலை பெறுவார்கள். நிம்மதியாக அவர்களுடைய கனவின்படி இந்த வடகிழக்கிலே எங்களுடைய இன மக்கள் விடுதலையோடு நிச்சயமாக ஒரு நாள் அவருடைய அந்த கோரிக்கைகள் நிறைவேறி அன்று எங்களோட மக்கள் நிம்மதியாக வாழுகின்ற பொழுதுதான் அவருடைய ஆத்மாவும் சாந்தி அடையும். அவருடைய அந்த தியாகம் என்பது உண்மையிலே எங்களுடைய இளைஞர் யுவதிகள் இந்த அவருடைய தியாகத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்துவதற்காக நாங்கள் இந்த நினைவேந்தல்களை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகின்றோம்.
இன்றைக்கு 38 ஆண்டுகளுக்கு முன்னாலே நல்லூர் ஆலயத்தின் முன்றலிலே சாகும் வரை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்திருந்தார். குரல் எடுத்ததோர் புயல் படுத்தது, குமரி நின்றதோர் புயல் படுத்தது, தர மறுத்திடும் உரிமை பெற்றிட தன் வயிற்றிலே போர் தொடுத்தது என்கின்ற புதுவை ரத்தினதுரை அண்ணன் அவர்களுடைய அந்த கவி வரிகளிலே நாங்கள் திலீபன் அண்ணாவை உணர்ந்து நிற்கிறோம், உள்வாங்கி நிற்கிறோம். ஈழத்தமிழினம் 77 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலப்பரப்பிலே இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகிறது. அந்த இனப்படுகொலையை தடுப்பதற்காக சிங்கள பௌத்த பேரினவாத தலைவர்களோடு தமிழ் தலைமைகள் அவ்வப்போது உடன்படிக்கைகளை செய்து அந்த உடன்படிக்கைகள் மீறப்படுகின்ற பொழுது தவிர்க்க முடியாத ஈழத்தமிழத்தின் பாதுகாப்பு கருதி விடுதலை போராட்டத்திலே ஆயுதத்தை தூக்க வேண்டிய ஒரு சூழல் எங்களுடைய இளைஞர்களுக்கு ஏற்பட்டது. அந்த ஆயுத போராட்டம் 33 வருடங்களை கடந்து சர்வதேசத்திலே ஒரு இனப்படுகொலையாக இந்த இனம் அழிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியை மிக உறுதியாகவும் அறுதியாகவும் சொல்லி நிற்கிறது. இன்று ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலே இந்த விடயங்கள் ஆராயப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஈழத் தமிழினத்தினுடைய இனப்படுகொலையினுடைய சான்றுகளாக இன்றைக்கும் செம்மணியிலே நூற்றுக்கணக்கான உடலங்கள் வெளிக்கொணரப்படுகிற ஒரு சூழலிலே இருந்து கொண்டுதான் நாங்கள் இந்த திலீபன் அண்ணாவையும் நினைந்து கொண்டிருக்கிறோம்.
தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவுகளை சுமந்து எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு அவருடைய தியாகங்களின் வரலாறுகளை கடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடும் அவருடைய இலட்சியம் நிறைவேற்றப்பட வேண்டும், அதற்கு சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் இந்த பேரணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த யுத்த நிறுத்த சூழலில் கூட தமிழர் தாயக பிரதேசங்களிலே வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருந்தது. குறிப்பாக தென் தமிழீழ தேசத்திலே அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களிலே ஊர்காவல் படைகளை தமிழ் மக்களுடைய பிரதேசங்களுக்குள் அத்துமீறச் செய்து முகாம்களை அமைத்து காவல் நிலையங்களை அமைத்து தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை தீவிரப்படுத்திக் கொண்டிருந்த வேளையிலே 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த அட்டூழியங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளோடு, அத்தோடு இந்திய வல்லரசு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளோடும் அந்த உண்ணா நோன்பு போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். இந்திய படைகள் பல்லாயிரக்கணக்கான படைகள் ஆயுதங்களோடு தமிழர்களை பாதுகாப்பதற்காக என்று கூறி இந்த மண்ணிலே காலடி வைத்து நின்ற வேளையிலே தான் அவர் அந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலமாக JR Jayewardene இந்தியாவிடம் மண்டியிட்டு இந்தியாவினுடைய பிராந்திய பாதுகாப்பு நலன்களை உறுதிப்படுத்திக் கொள்வதாகவும் அமெரிக்கா போன்ற தரப்புகளோடு தான் இனிமேல் நெருங்கி செயல்பட மாட்டேன், அவர்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்க மாட்டேன், இந்தியாவுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்ற கொடுத்த வாக்குறுதிகளின் அடிப்படையிலே இந்திய தேசம் தமிழர்களை அம்போ ஒன்று கைவிட்டதன் விளைவாக திலீபன் அண்ணாவினுடைய கோரிக்கைகள் காற்றிலே பறந்து போனது. அவர் 12 நாட்கள் ஒரு துளி ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல், தன்னுடைய உமிழ்நீரை கூட விழுங்காமல், ஒருவேளை உணவு கூட உண்ணாமல் உண்ணா நோன்பிருந்து துடி துடித்து இந்த லட்சக்கணக்கான மக்களுடைய பார்வையின் முன்னிலையிலே அவர் தன்னுடைய உயிரை இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக ஆகுதியாக்கி இருந்தார். இன்றும் இந்த மண்ணிலே சிங்கள குடியேற்றங்களும் பௌத்த மயமாக்கல்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று நாங்கள் இந்த நினைவேந்தலை செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே கிட்டத்தட்ட இறுதிப் போரில் மாத்திரம் 1.5 லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடுதலைக்காக 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். பல்லாயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்களை தமிழ் மக்கள் இழந்திருக்கிறார்கள். இவ்வாறான நிலையில் இன்றும் கூட எங்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய இருப்பு மிக மோசமாக மிக வேகமாக பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இனப்பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பான விடயத்திலே நாங்கள் ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வையும் ஏற்க முடியாது என்பது கடந்த 76 வருடங்களாக தமிழர்கள் வலியுறுத்தி வருகின்ற விடயம். இந்த வகையிலே தமிழர்களை பொறுத்தவரையிலே தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த தாயகம், தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் தமிழர்களுடைய வேணவாக இருக்கிறது. செப்டம்பர் 8ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட்ட நிலையிலே அங்கே கருத்துரைத்த இந்திய வல்லரசானது தமிழ் மக்களுக்கு 13ஆம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது என்பது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். இந்தியா தமிழ் மக்களுடைய சார்பாக ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது. தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறான கருத்துக்களை தமிழ் மக்களுடைய பெயரால் ஐநாவிலே திணித்தது என்பது மிகவும் வன்மையான கண்டனத்துக்குரிய ஒரு விடயம்.
ஆனால் இந்தியா தொடர்ந்தும் எங்களை கீழே தள்ளி உதைந்து கொண்டிருக்க கூடாது. ஆகவே இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி தமிழர்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்வதற்கு உதவ வேண்டும். சாம்பல் மேடாக்கப்பட்ட அந்த பாலஸ்தீனத்திற்கே தனிநாடு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்தியா அதை ஆதரித்திருக்கிறது என்று சொன்னால், ஏன் எங்களுக்கு ஒரு சமஷ்டி ஆட்சியை பெற்றுத் தருவதற்கு இந்தியா முன்னின்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வரக்கூடாது? எங்களுடைய தேசத்திலே நடைபெறுகின்ற கட்டமைப்பு சார் இன அழிப்பை தடுப்பதற்கான ஒரு பாதுகாப்பு பொறிமுறையை ஏற்படுத்துவதற்கு ஏன் சர்வதேச சமூகம் முன்வரக்கூடாது? ஆகவே அவர்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமாக இருக்கக்கூடாது. அண்ணன் திலீபனுடைய இந்த நினைவு நாளிலே கேட்டுக்கொள்கிறோம். இந்த இந்தியா வரலாற்று ரீதியாக தமிழர்களுக்கு இழைத்த தவறுகளுக்கும் செய்த துரோகங்களுக்கும் அவர்களுடைய முட்டாள்தனமான ராஜதந்திரத்திற்கும் பிராயச்சித்தமாக அமையக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நன்றி.